ஆகையாலே இரண்டையும் ஒப்புமைப்படுத்தி பார்க்கின்ற பொழுது, இந்த பெந்தகோஸ்தையும் Islam த்தையும் ஒப்புமைப்படுத்தி பார்க்கின்ற பொழுது இரண்டுமே ஒன்றாக தெரிகின்றது. அதனை நினைத்து மற்ற கிறிஸ்டின் மதத்தை சார்ந்தவர்களை நினைத்து ஐயா அவர்கள் பேசிவிட்டார்கள் என்று நினைக்கின்றேன். இருந்தாலும் ஐயா அவர்கள் எந்த அடிப்படையிலே இரண்டாம் கட்ட பணியினை தொடங்க இருக்கின்றார்கள் என்பதை பொறுத்து மேற்கொண்டு விவாதத்தை ஆரம்பிக்கும்படி ஐயா Jainul அவர்களுக்கு என்னுடைய தாழ்மையான வேண்டுகோளை விடுத்துக் கொள்கின்றேன். அடுத்ததாக தொடர்ந்து நடைபெற வேண்டும் என்று அமைப்பு குழுவினர்கள் கேட்டுக்கொண்டார்கள். தொடர்ந்து நடைபெற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்கள். ஆனால் ஐயா ஜெபமணி அவர்கள் ஒரு 10 நிமிட ஓய்வு கேட்டிருக்கின்றார்கள். ஆகையாலே அவசியத்தை முன்னிட்டு செல்கின்றவர்கள் இடைவெளியை தயவு செய்து ஒரு 10 நிமிடம் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மீதி உள்ளவர்கள் அனைவருமே இங்கேயே அமர்ந்திருக்கும்படி தாழ்மையோடு கேட்டுக்கொள்கின்றேன். மீண்டும் 10 நிமிட இடைவெளிக்கு பிறகு கூடும் என்று விவாதம் நடைபெற இருக்கின்றது. ஐயா Jainul Abdeen அவர்கள் பேசிய கருத்தின் சாரத்தில் ஐயா ஜெபமணி அவர்கள் விவாதத்தை துவங்க இருக்கின்றார்கள். சரியாக 12:05 ஐயா அவர்களை விவாதத்தை தொடங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்கள் எல்லோரையும் வாழ்த்துகிறேன். தேவனாகிய கர்த்தர் ஒருவரே கர்த்தர். உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இதயத்தோடும் உன் முழு ஆத்மாவோடும் உன் முழு பலத்தோடும் அன்பு கூறுவாயாக என்பதே பிரதான கட்டளை. பிஸ்மில்லா ஹிர் ரஹ்மானிர் ரஹீம் லா இலா இல்லல்லா ஈசா ரூஹல்லா அவருடைய நாமத்தில் உங்கள் மத்தியில் நான் பேசுகிறேன். நான் இப்பொழுது நேற்று ஏறத்தாழ மாலையில் 2 மணி நேரமும் இப்பொழுது காலையில் 2 மணி நேரமுமாக எனது நண்பர் உங்களுடைய பிள்ளை பேசிய காரியங்களை குறித்து முதலாவது உங்களுக்கு அவர்கள் கூறிய காரியங்களிலிருந்து சிலவற்றை ஒத்துக்கொள்ளாததாக நீங்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறதாக நினைத்து நான் இப்பொழுது உங்கள் மத்தியில் பேசுகிறேன். ஏனெனில் இது சமயம் வரையிலும் கொடுக்கப்பட்ட கருத்து கடவுள் ஒருவரே, அவர் எப்படிப்பட்டவர், கடவுளுடைய கொள்கை என்ன என்பதை குறித்து அவர்கள் பேசியிருக்க வேண்டும்.
தலைவரிடம் நான் 2-3 முறை சுட்டிக்காட்டினேன். அப்பொழுதும் அவர் தூத கொள்கையை இதுவரையிலும் பேசிக் கொண்டிருந்தாலே அல்லாமல் கடவுளை குறித்து பேசினார்கள் என்று உங்கள் இருதயத்தை தொட்டு யாரும் சொல்ல முடியாது இப்பொழுது. அப்படி யாராவது சொல்லக்கூடுமானால் இப்பொழுது எனக்கு எழுந்து சொல்லலாம். நடுவருக்கும் சேர்த்து தான் நான் கேட்கிறேன். உங்கள் சார்பில் நடுவரே இறைவனை குறித்துத்தான் அவர் பேசினார் என்று சொல்லியிருப்பாரானால் நான் பேசுறதுக்கு அடுத்த சப்ஜெக்ட் தொடங்கிடுவேன். இப்போது அவர் இறைவனை குறித்து இதுவரையிலும் ஒரு சொல்லு கூட சொல்லல. ஆகவே சொல்லுங்க
எழுதி விடுங்க, வேணா கடைசியா பார்ப்போம். அதெல்லாம் தப்பு.
சார், ஒருவேளை நடுவர் தான் சொல்லணுங்கிறதுனால
நீங்கள் குறிப்பிட வேண்டும். யாரா இருந்தாலும் எதுவா இருந்தாலும் அப்படிங்கிற மாதிரி பேசாதீங்க.
சரி, ஆமா நடுவர் தான் சொல்லியிருக்கணும். நான் மன்னிச்சுக்கிடுங்க, நான் அதை கொஞ்சம் கடந்து போயிட்டேன், சட்டத்திட்டங்களுக்கு மாறிட்டேன், தப்பு. அதாவது இதுவரையிலும் இயேசுவை குறித்து அவர்கள் பேசிக் கொண்டிருந்தார்கள். நான் இந்த காரியங்கள் எல்லாம் குறித்து நன்றாக கவனித்து பார்த்தேன். அதை என் டேப்பு கூட எடுத்துக்கிட்ட விரும்பல. 35 பக்கத்துல எனக்கு எழுதி கொடுத்திருக்கிறார். நம்முடைய நடுவர் எத்தனை நாள் படிப்பாரோ எனக்கு தெரியாது. ஒருவேளை இளைஞர் பொறுமையோடு படிப்பார், நான் கிழவன், எனக்கு அது முடியாத காரியம், நான் படிக்கல, அப்படி வச்சுட்டேன். ஏன்னா அது கடவுள் குறித்து அவர் ஒன்றும் சொல்லலை எனக்கு. ஆனாலும் நான் இதை குறித்து என் தம்பியை குறித்து தான் நான் இப்பொழுது கொஞ்சம் வருத்தப்படுறேன். அதாவது 12-13 வருஷமா அவராலேயே நான் Quran ஐ வாசித்தேன், அவராலேயே நான் பைபிள் படித்தேன், அவராலேயே இந்த நிலைமைக்கு மாறி போயிட்டேன். இப்படி உங்கள் மத்தியில் பேச வேண்டிய ஒரு காரியம் வந்தது காரணம் அவருக்கும் எனக்கும் இருந்த உடன்பாடு தான். நீங்கள் அவரை அறிவீர்களோ அறிய மாட்டீர்களோ, அவர் என்னுடைய சிஷ்யன். இப்போ இதை குறித்து நான் எவ்வளவோ சொல்லி சொல்லி சொல்லியும் அவர் கடவுளை குறித்து இதுவரையிலும் அறியாமல் சில வசனங்களை அவர் எதை எடுத்து கொடுக்க கொடுக்க இந்த அருமை குழந்தை பிள்ளைக்கு அவர் போதிச்சார். தம்பிக்கு 53 வயசு ஆச்சு. ஏன்னா அவர் ஒரு சமயம் எழுதினாரு, இப்ப நான் அதை சொல்ல முடியாது. அவரை 3-4 முறை பத்திரிகையில அவரை நான் எழுதியிருக்கிறேன். சில கேள்விகளை கேட்பார். என்ற பத்திரிகையில மெய்வழிங்கிற பத்திரிகையில அவருக்கு நான் பதில் எழுதியிருக்கிறேன். கடித தொடர்பு எனக்கு ஒவ்வொரு பத்திரிகை போட்டு நான் ஏற்கால 153 பத்திரிகை வெளியிட்டிருக்கிறேன் 12 வருஷத்துல, 13 வருஷத்துல. இந்த 153 எழுத அவருக்கு போயிருக்குது. அதுல 150 கடிதம் எனக்கு பதில் எழுதியிருக்கிறார். அவரை கடிந்து கொண்ட கடிதங்கள் உண்டு, அவர் கேட்ட காரியங்களுக்கு பதில் சொன்னதும் உண்டு.
ஆனாலும் அவர் ஒரு முறை எழுதினார், நீங்கள் எல்லாரும் என்ன சொல்றீர்களோ தெரியாது, முகமது அடியாரை குறித்து உலகத்தின் அதிபதி இவர்தான் அப்படின்னு எழுதினார். ஒரு துண்டு பிரசுரத்தை போட்டு நாடெல்லாம் அனுப்புனார். அதை நான் கண்டித்து எழுதினேன். அவர் அதுக்கு பதில் சொல்லல. அப்படியே அதோட நீ செய்யறது தப்பு தம்பி, அப்படி எழுதியிருக்க கூடாது. அவர் முகமது உலகத்தின் அதிபதி அல்ல, அது கடவுளுடைய ஒரு கடவுளை குறித்து நன்றாக அறிந்த ஒரு விசுவாசி, மேலான அதை நம்ம விட அவர் நல்ல ஒரு நிலையில இருந்த ஒருவர். இல்லைன்னா இந்த நிலைக்கு இத்தனை இத்தனை கோடி மக்கள் அவர் தன்னுடைய ஒரு கருத்துக்குள்ள கொண்டு வந்திருக்க முடியாது. தன்னுடைய கருத்துல கடவுளுடைய கருத்துக்குள்ள அவர் இறங்கி அவர் கடவுளுக்குள்ள இந்த மக்கள் எல்லாம் கொண்டு வந்திருக்க முடியாது. இப்படி ஒரு Islam ஒரு மதம் தோன்றிருக்க முடியாது. அவரை போய் உலகத்தின் அதிபதி முகமது தான் சொன்னிக்க தப்புன்னு சொன்னேன். நான் மாத்திரம் இல்ல, இன்னும் சில பத்திரிகைக்காரங்களுக்கு எச்சரிச்சாங்க, சில கடிதங்கள் எழுதுறாங்க. அதெல்லாம் ஏத்துக்கிட்டு வச்சுக்கிட்டார். திருச்சி எனக்கு பதில் சொல்ல அதோடு நிறுத்திக்கிட்டார். அதன் பின்னர் ருஷியும் ஒருத்தன் இருந்தான். அவன் பல சமயங்கள்ல அசிங்கமாலாம் எழுதி நான் கூட வேதனைப்பட்டேன். ஏண்டா இவன் நான் நல்ல மக்களை போய் ஏன் இப்படி எழுதுறான், இவனுக்கு என்ன வந்தது, தப்பிதமாலாம் எழுதியிருந்தான். நான் அந்த அதான் உங்களுக்கு கேள்விப்பட்டிருப்பேன், தெரிஞ்சுக்கும் தெரியாதுன்னு தெரியாமலே போகட்டும். அவன் அசிங்கமான பல காரியங்களை எழுதியிருந்தான். இயேசுவனை குறித்து தான் எழுதியிருந்தான், எலிசபெத் ராணியை குறித்து தான் எழுதியிருந்தான், ஒரு நாட்டில் உள்ள ராஜா நேரு ராஜீவ்காந்தியை பற்றி எழுதியிருந்தான், இந்திரா காந்தியை பற்றி எழுதியிருந்தான். இன்னும் அசிங்கமா பல காரியங்கள்லாம் எழுதினான். அவன் தப்பிதமா பேசினதெல்லாம் எங்க முகமதுதான் பேசினான்னு இவர் சொல்ல ஆரம்பிச்சாரு. ஏன் நம்பி அப்படி சொல்றா, அவன் யாரையோ கற்பனை பண்றான், நீ எதுக்கு போயிட்டு எங்க அப்பன் குதிரை குழியில இருந்து சொல்றான் அப்படின்னு நான் கேட்டேன். இல்ல அவன் கட்டாயம் எங்க எங்க முகமதுடைய நாச்சியார் மாதிரி தான் சொன்னான், அதனால அவனை கொல்லுதான் தீரணும், நீங்க வேணா போய் கொண்டுட்டு வாங்க, உங்களுக்கு 5 கோடி ரூபாய் கிடைக்கும் அப்படின்னு எனக்கு சொன்னார். நான் கொல்லவே வேண்டாம், எனக்கு அந்த 5 கோடி ரூபாய் வேண்டாமா, நான் பண ஆசை இல்லாதவன், நான் யாருக்கும் நான் பணத்தால ரொம்ப அடிமைப்பட்டு கஷ்டப்பட்டு போயிட்டேன், கடவுளை நல்லா நசுக்கிட்டாரு, நான் பணத்தையே தேடுறதில்ல. உண்மையிலே போய் என் பக்கத்துல நான் யாருக்கும் பணம் கொடுத்ததுன்னா என் சொந்த காசு வச்சு தான் வந்திருக்கேன். நான் இந்த காரியத்தில் ஈடுபட்டிருக்காருன்னா எனக்கு எந்த ஊழியக்காரனும் என்னோட ஒட்டி இருக்கல. நேற்று வந்திருந்த ஊழியக்காரன் ஓடி போயிட்டாரு. என்ன எல்லா ஊழியக்காரனும் என்னோட எதிர்த்தான் இருக்கிறாங்க. இந்த ஒரு நண்பர் மாத்திரம் இவர் இந்து மதத்திலிருந்து வந்ததுனால, இவர் அந்த இஸ்லாமிய நாடுகளுக்கு ஊருக்குள்ளே பிறந்து வந்ததுனால, அதை குறித்து இவர் இந்து மதத்திலிருந்து கிறிஸ்தவனா மாறினால அதை குறித்து எனக்கு கொஞ்சம் பேச ஆரம்பிச்சார். அதனால இவரை வச்சுக்கிட்டு தலைவர் தொப்பா போட்டுக்கிட்டு இருக்கிறதுனால இப்ப தொப்பியை விளக்கிருக்கிறார், தொப்பி ஒன்று போட்டிருப்பாரு. இவரை விட்டு தம்பியை போல ஆட்கிட்ட நான் போயிட்டு வந்துட்டு இருந்தேன். இதுதான் ரகசியம். அதை அந்த நல்லடியார அவருடைய நாச்சிமாரையும் அசிங்கமா எழுதுனான்னு சொல்லி என் தம்பி தான் எழுதினாரு. அதை எழுதாதுன்னு கண்டிச்சேன். நான் இப்ப கேட்கலாம், அவர் இல்லைன்னு சொல்ல மாட்டார், அப்படி செய்யக்கூடாது. நான் அதை ஒரு டயலாக், அதாவது நாங்க ரெண்டு பேரும் பேசின மாதிரி ஒரு பேசின காரியத்தை அப்படியே பத்திரிகையில விளம்பரம் பண்ணணும். என்னுடைய பத்திரிகையில இருக்குது என்கிட்ட, தம்பி இல்லைன்னு சொல்லக்கூடாது. நேற்று தினத்துல தம்பி நல்ல முறையில, நான் அவனுடைய சிறு வயதுல எனக்கு தெரியும், அவனு சொல்லிட்டு தத்துட்ட மன்னிச்சுக்கிட்டேன். எனக்கு 13 வயசுக்கு இளையவர். ஆனா என் பழக்கத்தை நான் அவர் எப்பவும் சின்ன பிள்ளையில பார்த்து பழகினா அப்படி சொல்றேன். அதனால நான் அப்படி சொல்ல மன்னிக்கணும். நான் அவருடைய சிறு வயதுல இருந்தே எனக்கு தெரியும் அவங்க அப்பா எப்படி வாங்க, அவங்க தாத்தா ஒரு ஒயிட் அண்ட் ஒயிட், ஒரு நேரமும் பிச்சுப்பு மாதிரி, அதாவது இங்கிலாந்துன்னா அந்த துணி வரும் குழல் பீச்சுன்னு சொல்லுவாங்க. அந்த துணியை வெள்ளை வெள்ளையர்னு உடுத்திருப்பாரு. ஒரு நாளும் ஒரு கருப்பு புள்ளி இருக்காது. சிலாங்கில் இருந்தவங்களுக்கு தெரியும். வெள்ளை வெள்ளையர்னு ஒரு வெள்ளை வெண் துணியே உடுத்திருப்பாரு. அப்படியான ஒரு வெள்ளை தோற்றத்தில் அவங்க தாத்தா இருப்பாரு. இவரை ஊழியக்காரன் ஆக்கணுங்கிறதுக்காக, அதாவது இஸ்லாமிய மதத்தில் ஒரு குருவாக்கணுங்கிறதுக்காக அவருக்கு அசன் குத்தூசி பேரிட்டாரு. அந்த தாத்தா நான் அடிக்கடியே பேசிட்டு இருப்பேன். இவருக்கு தெரியுமோ தெரியாதோ, நான் அந்த தாத்தாட்டே பேசிக்கிட்டு இருப்பேன். அவரே எனக்கு கிறிஸ்துவத்தை சொல்லுவாரு. நான் கிறிஸ்துவத்தோடு கடந்து வேண்டாம்னு நினைச்சிட்டு போன காலத்துல அவர் எனக்கு சொல்லுவாரு. ஏன்னா நான் அவங்களோட சண்டை போட்டிருக்கிறேன். நேற்று தினத்துல பாத்தீங்கன்னா ஒரு கருப்பு, அவர் பிறவிலேயே ஒரு நாள் கருப்பு கொடுத்துருக்க மாட்டார். அந்த பிசாசு அவரை ஆண்டு கொண்ட காரணத்தால தம்பிக்கு தப்பிதமான வசனங்களை எடுத்து கொடுத்து நேற்று 2 மணி நேரம், இப்ப 2 மணி நேரம், 4 மணி நேரம் கடவுளை குறித்து சொல்றதுக்கு பதிலா வேற திசையில மாற்றி என்னென்னமோ இயேசு மேல சொல்லணுமோ அத்தனையும் சொல்லி முடிச்சுட்டாங்க. சரி விட்டுறேன்.